No, I, I think you, you, you will take a lot of time. These are two pages.
Right, thank you. எங்களுடைய மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களுக்கும் இந்த கேள்வி முக்கியமாக எங்களுடைய சுகாதார அமைச்சருக்குமானது. வி- ஒரு நிமிடத்தில் இதை முடிக்கிறேன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வைத்தியர் கன்சல்ட் ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஆர் லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அஹ், அவர் அஹ், அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் எம்எஸ் ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் அஹ், எங்களுடைய director general health services Asela Gunawarthena சாருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன். ஆனால் அவருடைய சகோதரர் ஜிஎம்ஓஏ எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு அஹ், ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் டிரான்ஸ்போர்ட்டினுடைய நொதர்ன் ப்ரொவின்ஸ் மெம்பர். அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடி அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் அடித்த கடிதத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போது கூட டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அனு அசேல குணவர்த்தன சாருடைய கடிதம் அஹ், சாவச்சேரி வைத்தியசாலைக்கு போயிருக்கிறது. அப்போதும் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படாமல் திட்டமிட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் வைத்தியசாலை அவரோட பீடியா ஆக்டிங் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கிட்ட திட்டமிட்ட ரீதியிலே ரெண்டு வருடங்கள் அஹ், வைத்தியசாலைக்கு போகாமல் அதன் மூலம் சாவகச்சேரி சமூகம் மட்டுமல்ல மன்னாரிலே கூட அவருடைய டிரான்ஸ்பர். ஆகவே மன்னாருடைய பீடியாட்டிக் கன்சல்டன்ட் இல்லை. ஆகவே எங்களுடைய மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்வது என்ன என்னவென்பதை ඉවර කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු ගරු මන්ත්‍රීතුමා මේ මේ ඔබතුමා මේ ලබා දීලා තියෙන ලිපට අනුව කියවන්නකෝ.
ඒක ඒකමයි ඒකමයි කියන්නේ කතානායකතුමා, වෙන- වෙන එකක් කියන්නේ නැහැ.
නෑ නෑ නෑ. ඒකනේ මට.
ඒ නිසා මම අහනවා මේ අපේ කරුණාකරලා අපේ හොනරබල් හෙල්ත් මිනිස්ටර් ඩොක්ටර් නලින්ද ජයසිත ජයතිස්සට අපිට ඇයි එයාව ට්‍රාන්ස්ෆර් කරන්න ඔබතුමාලාගේ ඩිරෙක්ටර් ජෙනරල් හෙල්ත් සර්විස් ලියුමක් දාලත් අද වෙනකන් ට්‍රාන්ස්ෆර් කරලා නැහැ. එතකොට எங்களுடைய மதிப்புக்குரிய மன்னார் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூட சொல்லியிருந்தார், மன்னாரிலே குழந்தைகளுடைய பீடியாட்டிக் கன்சல்டன்ட் இல்லை என்று. ஆகவே இந்த கடிதத்தின் மூலம் மூன்று கடிதத்தையும் நான் தங்களுக்கு அனுமதித்திருக்கிறேன். தயவு செய்து அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அஹ், வேலையை செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.